வேணுகோபால சுவாமி கோவிலுக்கு எதிராக தான் இருக்கார் கருணாநிதி. அவருக்கு தெரியாதா?
ம்.
ஒரு இசை தமிழுக்கான இலக்கணமே தெரியலையே உனக்கு. இசைக்கான இலக்கணமே தெரியாமல் நீ எப்படி இசை வித்தகராக? நீ இசை வேளாளராக இருக்கலாம், நீ இசை வித்தகர்னு அவசியம் கிடையாது. இதே முத்தமிழறிஞர் என்று அறியப்படுகின்ற கருணாநிதியிடம் சென்று கேள்வி வைக்கப்பட்டது. என்ன கேள்வி வைக்கப்பட்டது தெரியுமா? ஒரு வரியில் ஐயா, ஒரு வரியில் சிலப்பதிகாரத்தை விவரியுங்கள் என்று கேட்கப்பட்டது. அதற்கு என்ன சொன்னார் கருணாநிதி பதில்? கண்ணகிக்கும் மாதவியும் அவர்கள் இடையிலே கோவலன் கண்ட வித்தியாசம்தான் சிலப்பதிகாரம். இதை விட ஒரு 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 காப்பியத்தை யாராவது கொச்சைப்படுத்த முடியுமா? அதைத்தான் நான் திரும்பி கேட்டேன். அப்போ திமுகவை ஒரு வரியில் விவரியுங்கள் என்றால் மனைவிக்கும் துணைவிக்கும் இடையிலே கருணாநிதி கண்ட வித்தியாசம்தான் திமுகன்னு சொல்ல முடியுமா?
சார் அப்படிலாம் பேசலாமா சார்?
அது கேட்குறேன் நான். ஒரு காப்பியத்தை கொச்சைப்படுத்துகிறார்.
இல்ல, புராண இதிகாசத்தை காப்பியத்தை கொச்சைப்படுத்துறதுக்கும் ஒரு குடும்பத்தை பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
எப்படி வித்தியாசம் இருக்குன்னு சொல்றீங்க? ஏன் புராண இதிகாசங்கள் நம்ம முன்னோர்களுடைய குடும்பங்கள் தானே, அதை நீ கொச்சைப்படுத்தலாமா?
இல்ல, சமகாலத்தில் அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு அது அவங்க மனசு புண்படாது இல்லையா?
சமகாலத்தில் இருந்தால் முன்னோர்களை பற்றி என்ன வேணாலும் பேசலாமா? ஏற்கனவே உரை எழுதப்பட்ட நூல்களுக்கு நீ உரை எழுதுவது அது எப்படி நீ வந்து தமிழ் அறிஞராக முடியும்? தமிழ் அறிஞர் என்பவர் அவர் சொந்தமாக ஒரு படைப்பை உருவாக்கி கொடுத்திருக்க வேண்டும். அப்படி சொந்தமாக ஏதாவது ஒரு படைப்பு, உருப்படியான ஒரு படைப்பை சொல்.
ம்.
எனக்கு தெரிந்து கனிமொழி தவிர்த்து வேற உருப்படியான படைப்பே கிடையாது. உன் வசனத்தால் நான் பிரபலமடைந்தேன் என்று சொல்கிறாய். இல்லை, நான் உன் வசனத்தை பேசியதால் நீ பிரபலமடைந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவாஜி கணேசன் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இவங்க ஆட்சியில் இருக்கும்பொழுது மிரட்டி கூட்டு வந்து கிமு 41வது ஆண்டோ 31வது ஆண்டோ இந்த ஆண்டில் தான் வள்ளுவன் பிறந்தான் கெசட் வெளியிடுறார். யார்? கருணாநிதி வெளியிடுறார். நீ யாரையா வெளியிடுறதுக்கு? நீ என்ன வரலாற்று ஆசிரியரா?
ஒரு தமிழரா தமிழ்நாட்டினோட முதலமைச்சரா வெளியிடுறாரு.
ஏன் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் என்னுடைய வள்ளுவனை நீ 2000 ஆண்டு தான் பழமையானவன் சொல்றதுக்கு நீ யார்? உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? வள்ளுவனுக்கு குமரி முனையில் சிலை இப்படி யாராவது கேட்டாங்களா? சரி, அந்த சிலையை பார்த்துருக்கீங்களா? ஒரு சிலை என்றால் என்னன்னு தெரியுமா? ஒரு சிலை என்பது முழுமை அடைந்திருக்க வேண்டும். 3Dன்ட்டு இந்த பக்கம் பார்த்தாலும் சிலை இருக்கணும், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிலையோட பின்புறம் இருக்கணும். நீங்கள் குமரியில் இருக்கக்கூடிய வள்ளுவர் சிலை பின்னாடி பார்த்துருக்கீங்களா? டோர்சோன்னு சொல்லுவோம், இந்த மார்பக பகுதின்னு இருக்குது.
ம்.
இதெல்லாம் ஏதாவது சரியான அளவுகோலில் இருக்கா பாருங்கள். மார்பக பகுதியோட முகம் வந்து பெருசாக இருக்கும். இப்படி தான் உன் சிலையை வைப்பியா? செல்வி ஜெயலலிதா பதிவு செய்கிறார் மாநிலங்களவையில். இத்தனைக்கும் அவரை நீங்கள் ஆரிய வந்தேரி பார்ப்பனர் இதெல்லாம் சொன்ன பொழுதும் கூட, பாப்பாத்தி அதெல்லாம் சொன்ன பொழுதும் கூட அவர் என்ன பதிவு பண்ணுறார்? தமிழை தவிர வேறு எந்த மொழிக்கும் நீ இந்த மண்ணில் கொடுக்க முடியாதுன்றாங்க செம்மொழி அந்தஸ்து. நீ என்ன பண்ணியிருக்க?
ம்.
தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாம் ஒன்று தான், எல்லாமே 2500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது தான். இது சொல்கிறதுக்கு நீ யார்? எனக்கு தெரிந்து கருணாநிதி உருப்படியாக படைத்த ஒரே மொழி கனிமொழி.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சாமி அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா அண்ணா? இன்னைக்கு வந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர் திரு கருணாநிதி அவர்களுக்கு பிறந்த நாள்.
தமிழ்நாடு முழுக்க திமுக வந்து இந்த பிறந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
கருணாநிதிக்கு பிறந்த நாளே வந்து அவர் கட்சியினர் கொண்டாடுவது அப்படின்றதுல வந்து ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. அவங்க கொண்டாட வேண்டியது தான். அவங்க தலைவர், அவங்க கொண்டாடுறாங்க. முத்தமிழ் அறிஞர் நீங்கள் சொல்கிறது தான் எனக்கு புரியல. இந்த 3 தமிழில் எந்த தமிழுக்கு அவர் வித்தகர் அப்படின்னு முத்தமிழ் அறிஞர்னு நீங்கள் சொல்கிறீங்க? முத்தமிழையும் வித்தவர்னு நீங்கள் சொல்லுங்கள், அதை நான் ஏற்றுக்கிறேன்.
ம்.
முத்தமிழ் அறிஞர்னு சொல்ல இப்போ மற்ற தமிழ் அறிஞர்கள்லாம் வந்து முத்தமிழ் அறிஞர்கள் கிடையாதா? அவர்களை விட சிறந்த அறிஞராக இவர்? இது அந்த ஒரு பராசக்தி வசனத்தை வச்சு நீங்கள் பேசுகிறீங்களா? இல்லை ஸ்லேடைகளில் மேடைகளில் பேசக்கூடிய அந்த அடுக்குமொழி குப்பை தமிழை வைத்து நீங்கள் பேசுகிறீர்களா? அப்போ எப்படி முத்தமிழ் அறிஞர்னு சொல்கிறீங்க? இதை நான் ஏற்கனவே பல இடங்களில் கேட்டிருக்கேன், இப்போ திரும்பவும் கேட்குறேன். இயல், இசை, நாடகம் இந்த 3 தானே முத்தமிழ் அப்படின்னு வருது.
ம்.
இதில் எந்த தமிழில் அவர் வந்து வித்தகராக இருந்திருக்காரு? அவருடைய படங்களே எடுத்து பாருங்கள். அவர் வந்து பெண் சிங்கம்னு ஒரு திரைப்படம், அதற்கு வந்து பாடலை இவரே எழுதுகிறார். லாட்ரி மார்ட்டின் வச்சு தயாரிக்கப்பட்ட திரைப்படம் தான் எனக்கு தெரிஞ்சு அது பெண் சிங்கம் அப்படின்ற திரைப்படம். அதில் பார்த்தீங்கன்னா எழுதுகிறார், வீணையில் ஒலிப்பது வேணுகானமா, திருவாவடுதுறை தோடி ராகமா அப்படின்னு எழுதுகிறாரு. வீணை என்பது நரம்பு கருவி.
ம்.
நரம்பு கருவியில் எப்படி வேணுகானம் வரும்? வேணுகானம் என்பது காற்றினால் இசைக்கக்கூடிய கருவியிலிருந்து வரக்கூடியது, அதாவது புல்லாங்குழலிலிருந்து வரக்கூடியது.
சரி.
அப்போ வேணுகானம் எப்படி வீணையிலிருந்து வரும்? வேணுகோபால சுவாமி கோவிலுக்கு எதிராக தானே இருக்கார் கருணாநிதி, அவருக்கு தெரியாதா?
ம்.
ஒரு இசைத்தமிழுக்கான இலக்கணமே தெரியலையே உனக்கு. இசைக்கான இலக்கணமே தெரியாமல் நீ எப்படி இசை வித்தகராக?
ம்.
நீ இசை வேளாளராக இருக்கலாம், நீ இசை வித்தகர்னு அவசியம் கிடையாது. அது இப்போ வெளியில் வந்துருச்சு, சரியா?
ம்.
சரி, நாடகத்தமிழ் எடுத்துப்போம். நாடகத்தமிழில் நீங்கள் எடுத்து பாருங்கள், பூம்புகார் என்கிற அந்த ஒரு நாடகத்தில் இவர் எழுதுகிறார். என்ன, இது சிலப்பதிகாரத்துலேருந்து எடுத்து எழுதுகிறார். சிலப்பதிகாரம் என்ன சொல்லுது? கண்ணகி, கோவலன், மாதவி, இதை தவிர்த்து பல்வேறு நபர்கள், பாண்டிய மன்னன், அதற்கப்புறம் சேர மன்னன், இவங்க எல்லாருமே இதில் இருக்காங்க.
ம். ம்.
சரியா? முக்கியமான கதாபாத்திரங்களில் இவர்கள் எல்லோருமே இருக்கிறார்கள். நீ என்ன பண்ணியிருக்க? முழுக்க முழுக்க நாடகத்தமிழ். நாடகத்தின் கரு என்ன? நாடகம் எதற்காக கொண்டு வரப்பட்டது? ஒரு இதிகாசமோ இல்லை ஒரு கதையின் கருவை எடுத்து வெளியே காண்பிப்பதற்கு. ஏன்னா அவங்க பக்கம் பக்கமாக எழுதியிருப்பாங்க.
ம்.
பக்கம் பக்கமாக எழுதியிருப்பதை நீங்கள் ஒரு மணி நேரத்தில் கொண்டு வந்து மக்கள் முன்னாடி காட்சியாக நீங்கள் கொண்டு காட்சிப்படுத்தணும். அப்போ காட்சிப்படுத்தும் பொழுது இதோடைய கருவை கொண்டு வந்து நீங்கள் முன்னால் வைக்க வேண்டும். சிலப்பதிகாரத்தின் கரு என்ன? கண்ணகி சிலம்பை உடைத்ததா?
ம்.
அது ஒரு நிகழ்வு சிலப்பதிகாரத்தில். அதற்கு முன்னர் பல நிகழ்வுகள் இருக்குது, அதற்கு பின்னர் பல நிகழ்வுகள் இருக்குது. சரியா? இதையெல்லாம் விட்டுட்டு இந்த ஒரு சீனை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு கண்ணகியை ஏதோ ஒரு பஜாரி போல சித்தரித்து கோபக்கார பெண் போல சித்தரித்து, மாதவியை பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஏதோ ஒரு ஒரு விலைமாது போல சித்தரித்து, எத்தனை நீங்கள் பண்ணியிருக்கீங்க பூம்புகார்ன்ற அந்த இதில் விலை மாதவி எத்தனை ஆயக்கலைகள் 64ஐயும் கற்றவர், கற்றறிந்த ஒரு கலைஞர்.
ம்.
இவரை மாதிரி கிடையாது, கற்றறிந்த கலைஞர். சரியா? அவர்கள் வந்து நாட்டிய சாஸ்திரமிலிருந்து அத்தனை சாஸ்திரங்களும் கற்றறிந்தவர்கள்.
ம்.
அப்படி இருந்தவர்களை நீ எப்படி காமிக்கிற, எப்படி சித்தரிக்கிற? சரி, கண்ணகி எப்படி சித்தரிச்சிருக்க? ரோட் சைடில் வந்து சண்டை போட்டுட்டு இருக்குமே அந்த மாதிரி நீ இது சித்தரிச்சிருக்க. ஒரு நாடகத்தின் கரு என்ன? ஏன் உன்னிடமே கேட்டார்களே, இதே முத்தமிழறிஞர் என்று அறியப்படுகின்ற கருணாநிதியிடம் சென்று கேள்வி வைக்கப்பட்டது. என்ன கேள்வி வைக்கப்பட்டது தெரியுமா? ஒரு வரியில் ஐயா, ஒரு வரியில் சிலப்பதிகாரத்தை விவரியுங்கள் என்று கேட்கப்பட்டது. அதற்கு என்ன சொன்னார் கருணாநிதி பதில்? கண்ணகிக்கும் மாதவியும் அவர்கள் இடையிலே கோவலன் கண்ட வித்தியாசம்தான் சிலப்பதிகாரம். இதை விட ஒரு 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 காப்பியத்தை யாராவது கொச்சைப்படுத்த முடியுமா? அதைத்தான் நான் திரும்பி கேட்டேன். அப்போ திமுகவை ஒரு வரியில் விவரியுங்கள் என்றால் மனைவிக்கும் துணைவிக்கும் இடையிலே கருணாநிதி கண்ட வித்தியாசம்தான் திமுகன்னு சொல்ல முடியுமா?
சார் அப்படிலாம் பேசலாங்களா சார்?
அது கேட்குறேன் நான். அதே பதத்தில் பேசலாம் இல்லையா? நீங்கள் பேசினா முத்தமிழறிஞர், நாங்கள் பேசினா தப்பா? அப்போ இந்த கேள்வி வரும் இல்லையா? ஒரு காப்பியத்தை கொச்சைப்படுத்துகிறாய்,
இல்ல, புராண இதிகாசத்தை காப்பியத்தை கொச்சைப்படுத்துறதுக்கும் ஒரு குடும்பத்தை பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
எப்படி வித்தியாசம் இருக்குன்னு சொல்கிறீங்க?
ம்.
ஏன் புராண இதிகாசங்கள் நம்முடைய முன்னோர்களுடைய குடும்பங்கள் தானே, அதை நீ கொச்சைப்படுத்தலாமா?
இல்ல, சமகாலத்தில் அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு அது
சமகாலத்தில் இருந்தால் முன்னோர்களை பற்றி என்ன வேணாலும் பேசலாமா?
அவங்க மனசு புண்படாது இல்லையா?
பேசுவீங்களா நீங்கள்?
ம்.
இது தப்பு இல்லையா? நான் பேசினாலும் தப்புன்ற நான். இப்போ நான் ஒரு வரியில் விவரிங்கள் இப்படி சொன்னால் ஏற்றுப்பீங்களா?
ம்.
ஏற்றுக்க மாட்டீங்கல்லன்னு தான் நான் சொல்கிறேன். நான் வந்து இப்படி தான் சொல்லணும்னு நான் சொல்லலை.
புரியுது.
இப்படி சொன்னால் அது தப்பு இல்லையா?
ம். ம்.
அப்போ அதுதான் நம்ம காப்பியத்திற்கும் பொருந்தும். ஒரு காப்பியத்தில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குது, அதையெல்லாம் முன்னிலைப்படுத்தி அதை அப்போ நாடக தமிழ்லையும் நீ வந்து ஃபெயில் ஆகிட்ட.
ம்.
சரியா? அடுத்தது இயற்றமிழ். இயற்றமிழ் என்பது இயல்பாக பேச்சு நடையில் இருக்கக்கூடிய அந்த நடையை தான் வந்து நம்ம வந்து இயற்றமிழ் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ இந்த இயற்றமிழ் எடுத்துக்கிட்டிங்கனாக்க தெளிவாக அதற்கு ஒரு அளவுகோல் வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
சரியா? இந்த அளவுகோல் அடிப்படையில் தான் இயற்றமிழ் என்பதற்கு சான்றிதழ் கொடுப்பாங்க.
ம்.
இப்போ எஸ்.எஸ். தென்னரசு இருக்கார், இயற்றமிழில் மிகப்பெரிய ஒரு அறிஞர் அவர்.
ம்.
சரியா? அவருடைய படைப்புகளை எடுத்து அதிலிருந்து ஒரு தழுவல் படைப்பை இவர் உருவாக்குகிறார்.
ம்.
அந்த தழுவல் படைப்பிற்கு தென்பாண்டி சிங்கம் அப்படின்றது அந்த தழுவல் படைப்போட பெயர். சரியா? இந்த தென்பாண்டி சிங்கத்திற்கு விருது வழங்குகிறாங்க. எப்படி வழங்குறாங்க? விருதை வழங்கியவர் கருணாநிதி. தமிழ் பல்கலைக்கழகத்திலேருந்து விருது.
ம்.
சரியா? விருதை வழங்கியவர் கருணாநிதி, விருதை பெற்றுக்கொண்டதும் கருணாநிதி.
விருதிற்கு இவர் தகுதியானவர் என்று தேர்வு செய்ததும் கருணாநிதி.
ஓ!
சரி, இந்த தென்பாண்டி சிங்கம்ல என்ன இருக்குது அப்படின்னா, அதுலேயும் விதிமுறை மீறப்பட்டிருக்கு. இதைத்தான் நான் சொல்கிறேன். கருணாநிதி என்றால் பொய், பித்தலாட்டம் அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் நான் சொல்கிறேன்னா இதையும் சொல்லலாம். என்னென்னா, தென்பாண்டி சிங்கத்துக்கு தமிழக அரசாங்கத்துடைய விருது கொடுக்குறீங்களே, பல்கலைக்கழகத்துடைய விருது கொடுக்குறீங்க. பல்கலைக்கழகத்துடைய விதிகள் என்ன சொல்லுது தெரியுமா?
ம்.
தழுவல் படைப்புகளுக்கு நீங்கள் விருதுகள் கொடுக்கக்கூடாதுன்று. இது தழுவல் படைப்புன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க தெரியுமா?
ம்.
அந்த படைப்பின் பெயர் தென்பாண்டி சிங்கம். படைப்பில் வரக்கூடிய கதாநாயகன் அந்த தென்பாண்டியிலிருந்து, தென்பாண்டி சீமையிலிருந்து வரக்கூடிய ஒரு கதாநாயகனாக இருக்க வேண்டும்.
ம்.
கதாநாயகன் மறவர் சீமையிலிருந்து வருகிறான். எப்படி கதாநாயகன் மறவர் சீமையிலிருந்து வர முடியும்? நீ தென்பாண்டி சிங்கம் என்று பெயர் வைத்து அந்த கதாநாயகனை உருவகப்படுத்தி விட்ட பின்னர் அவன் எப்படி மறவர் சீமையிலிருந்து வர முடியும் என்ற கேள்வி வைக்கப்பட்ட பொழுது அப்பொழுதுதான் உண்மை வெளியே வருகிறது. எஸ்.எஸ். தென்னரசு அவருடைய கதையில் மறவர் சீமையிலிருந்து அந்த கதாநாயகன் வருவது போல் வைத்திருந்த காரணத்தினால் அதை அப்படியே நான் காப்பி அடித்தேன். அதனால் இங்கும் அப்போ மறவர் சிங்கம் தானே வச்சிருக்கணும், ஏன் தென்பாண்டி சிங்கம்னு வச்ச
புரியுது.
இல்லையா? இப்படி மோசடிகள், பித்தலாட்டங்கள் அல்லது காப்பியங்களை அசிங்கப்படுத்துதல், இது எல்லாமே செய்தது நீ.
ம்.
இதில் எப்படி நீ முத்தமிழ் வித்தகர்னு வருவ? முத்தமிழை வித்தவர்னு வேணால் சொல்லலாம்.
ம்.
அதனால் தயவு செய்து முத்தமிழ் வித்தகர் என்ற பட்டத்தை வந்து இவருக்கு கொடுக்கறதை நிறுத்துங்க. அப்படி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை பல வரலாற்று அறிஞர்கள் இருந்திருக்கிறார்கள், ஆசிரியர்கள் தமிழ் ஆசிரியர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு அவமரியாதையை ஏற்படுத்தி கொடுக்கிறீர்கள்.
ம். புரியுது.
சரியா?
என்னதான் இருந்தாலும் தமிழுக்காக அதிகபட்சமா உழைச்சவர் வந்து கருணாநிதி அவர்கள் தான்.
என்ன உழைச்சார் தமிழுக்காக அதிகபட்சமாக சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன்.
ம்.
ஒரு தமிழ் படைப்பு, ஒரு தமிழ் படைப்பாளினா ஒரு படைப்பு என்றால் அவருக்கு என்று ஒரு சொந்த படைப்பு இருக்கணும்.
ம்.
எல்லாமே தழுவல் படைப்பு. திருக்குறளுக்கு பார்த்தீங்கன்னாக்க பரிமேலழகர்லேருந்து மு. வரதராஜனார் வரைக்கும் எழுதிட்டாங்க 18 பேர்.
ம்.
19வது நீ வந்து எழுதுகிற உரை எழுதுகிறேன்னு 18 பேர் எழுதினதில் மாற்றி நீ என்ன எழுதியிருக்க?
ம்.
சரியா? தொல்காப்பியத்திற்கு பார்த்தீங்கன்னா தொல்காப்பிய பூங்கா. ஏற்கனவே உரை எழுதப்பட்ட நூல்களுக்கு நீ உரை எழுதுவது, அது எப்படி நீ வந்து தமிழ் அறிஞர் ஆக முடியும்? தமிழ் அறிஞர் என்பவர் அவர் சொந்தமாக ஒரு படைப்பை உருவாக்கி கொடுத்திருக்க வேண்டும்.
ம்.
அப்படி சொந்தமாக ஏதாவது ஒரு படைப்பு, உருப்படியான ஒரு படைப்பை சொல்.
ம்.
எனக்கு தெரிந்து கனிமொழி தவிர்த்து வேற உருப்படியான படைப்பே கிடையாது கருணாநிதியோடது.
இல்ல, பல புத்தகங்கள்லாம் நாட்டுக்கு தேவையான புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காரு.
என்ன புத்தகங்கள்? வாழ முடியாதவர்களா?
சரி, நீங்க அத மட்டுமே மென்ஷன் பண்ணி, மென்ஷன் பண்ணி பேசுவீங்களா? அவர் செஞ்ச குற்றங்கள் மட்டுமே மென்ஷன் பண்ணி, மென்ஷன் பண்ணி பேசுவீங்களா?
இல்லை கேட்குறேன் நான். வேற என்ன மென்ஷன் பண்ணணும்னு சொல்கிறீங்க சொல்லுங்கள். எந்த புத்தகம் அவருடைய சொந்த படைப்புன்னு கொடுங்க, கொடுங்க.
ம்.
எந்த படைப்பு இப்போ கேட்டு தெரிஞ்சுப்போம். ஏதாவது தழுவல் படைப்பு இருக்கும். ஏற்கனவே எழுதினது தழுவலாக நீ எழுதுறதுக்கு நீ எதுக்கு? உனக்கு முன்னாடி தான் நிறைய பேர் எழுதிட்டு போயிட்டாங்க.
ம்.
நம்ம அதாவது இதில் வந்துட்டு அவரை கொச்சைப்படுத்த வேண்டும் என்றோ அல்லது அவரை அசிங்கப்படுத்த வேண்டுமோ அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. நான் உண்மையாகவே ஒருவரை நீங்கள் மிகப்பெரிய அரசியல் தலைவர்னு சொல்லுங்கள், அதை நான் ஏற்றுக்கிறேன்.
ம்.
மிகப்பெரிய அரசியல் தலைவர், 4 முறை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்திருக்கிறார்.
அதிக முறை தமிழ்நாட்டை ஆண்டவர் கருணாநிதி தான்.
அதை நீங்கள் சொல்லிட்டு போங்க.
ம்.
நீங்கள் வந்து அதிக முறை ஆண்டாருன்னு சொல்லுங்கள், இல்லை 4 முறை முதலமைச்சராக இருந்தாருன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து நம்ம கண்டெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா இதெல்லாம் ஃபேக்ட்.
ம்.
இது வந்து உண்மையா பொய்யான்றதை நீங்கள் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும், சரியா?
ம்.
ஆனால் தமிழறிஞர்னு நீங்கள் சொல்ல போகிறீங்கன்னா, அதுவும் தமிழறிஞர்னு கூட நீங்கள் சொல்லிட்டு போங்க, அதை கூட நம்ம கேள்வி கேட்க போகிறது இல்லை, சரியா? எனக்கு தெரிந்து இவரை விட சிறந்த வசனகர்த்தா கிரேசி மோகன், சரியா?
ம்.
கருணாநிதி ஒரு ஆவரேஜ் வசனகர்த்தா தான், ஒன்றும் பெரிய அப்படியே ஒப்பற்ற வசனகர்த்தாலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அப்போது இங்கே ஏன் சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் சொல்கிறார், உன் வசனத்தால் நான் பிரபலமடைந்தேன் என்று சொல்கிறாய், இல்லை நான் உன் வசனத்தை பேசியதால் நீ பிரபலமடைந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவாஜி கணேசன் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இவங்க ஆட்சியில் இருக்கும்பொழுது மிரட்டி கூட்டு வந்து பவள விழா அப்படின்னு சொல்லி அதில் கூட்டு வந்து அவரை நிற்க வச்சு, நானும் நீயும் திருக்குவளை திருக்களிலே எப்படியெல்லாம் அலைந்தோம், நாம் எப்படியெல்லாம் சுற்றி திரிந்தோம், இப்படியெல்லாம் பேச வச்சு இதுதான் கருணாநிதி, சரியா?
ம்.
உன் புகழை வந்து அவன் நியாயமான விதத்தில் பேசணும். உன்னுடைய அதிகாரத்தை வைத்து மிரட்டி உன் புகழை சம்பாதிச்சக்கூடாது. அப்படி சம்பாதிக்கிறது ஒரு புகழாது.
ம்.
நீங்கள் எடுத்து பாருங்கள் அவருடைய வரலாறை, நீண்ட நெடிய கொடிய வரலாறை எடுத்து பாருங்கள். எல்லா இடத்துலையும் கருணாநிதி மிரட்டி அல்லது மிரட்டுவது போல் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அதன் அடிப்படையில் வாங்கப்பட்ட புகழ்கள் தான் நிறைய இருக்கும், புகழாரம் தான் நிறைய இருக்கும்.
புரியுது சார்.
அப்புறம்
திருக்குறள் இருக்குது. திருக்குறளுக்கு உரை எழுதினவங்க பல பேர் இருக்காங்க. ஆனால் கருணாநிதி உரை தான் வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க சார்.
யார் சொன்னது? யார் சொன்னது?
எல்லா நூலகத்துலையும் அதான் சார் வச்சுருக்காங்க.
நீங்களா? அப்போ நீங்கள் உங்களுடைய அரசாங்கத்தை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் நுழைக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ம். இல்லை, எளிமையான முறையில் மக்களுக்கு புரியுது அது.
அகர் என்ன என்ன இந்த எளிமையான முறையை சொல்லுங்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. இதை அவர் என்ன சொல்கிறாரு? ஆதி பகவான் என்பது என்ன? ஆதாமை குறிக்கும்.
ம்.
ஆதி பகவான் என்பது ஆதாமை குறிக்கும். இது கருணாநிதியோட விளக்கம். இந்த விளக்கத்தை நீங்கள் கேட்டுக்கிறீங்களா? கேட்டுக்கிறீங்களா இந்த விளக்கத்தை?
ம்.
சரி, வள்ளுவனுக்கு வயதை குறிக்கிறதுக்கு நீ யார்? கிமு 41வது ஆண்டோ 31வது ஆண்டோ இந்த ஆண்டில் தான் வள்ளுவன் பிறந்தான். கெசட் வெளியிடுறார். யார்? கருணாநிதி வெளியிடுறார். நீ யார் யா வெளியிடுறதுக்கு? நீ என்ன வரலாற்று ஆசிரியரா?
ஒரு தமிழரா தமிழ்நாட்டினோட முதலமைச்சரா வெளியிடுறாரு.
நீ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். என்னுடைய வள்ளுவனை நீ 2000 ஆண்டு தான் பழமையானவர்னு சொல்கிறதுக்கு நீ யார்? உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? இப்போ எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் அந்த இதை எடுக்கிறாங்க. என்ன சொல்கிறது, அந்த இரும்பு காலம் அப்படின்றதுக்கான அந்த ஆய்வை மேற்கொள்கிறார்கள்.
ம்.
அந்த ரிசல்ட் வந்துருச்சு.
ம்.
பிப்ரவரி, எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி 2021 அது கொடுக்குறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் தேர்தல் இருந்த காலத்தினால அதை பற்றி பேசலை அவங்க.
ம். ம்.
அதை 4 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்து சொல்கிறார். என்ன சொல்கிறார்?
இரும்பு காலம் முதல் தமிழர்கள் இருந்திருக்காங்க.
இரும்பு காலம் வந்து 4000 ஆண்டுகளுக்கு முன்னரே வந்து இரும்பு காலம் தமிழ்நாட்டில் வந்து தோன்றி இருக்கிறது அப்படின்ட்டு.
ம்.
அப்போது இரும்பு என்பது செயற்கையாக உருவாக்கப்படும் ஒரு விஷயம்.
ம்.
அப்போ அதற்கு ஒரு தொழிற்கூடம் இருக்கணும்.
ம்.
ஒரு தொழிற்கூடம் இருக்கணும்னா அங்கே ஒரு ஒன்றிற்கும் மேற்பட்ட நபர்கள் அங்கே பணி செய்திருக்க வேண்டும்.
ம்.
அப்படி ஒன்றிற்கும் மேற்பட்ட நபர்கள் பணி செய்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் ஒரு மொழியில் பேசியிருக்க வேண்டும்.
ம்.
அப்போ கண்டிப்பாக தமிழ் 4000 ஆண்டிற்கும் முன்னது அப்படின்றது உறுதியாகுது.
ம்.
சரியா? இந்த கண்டுபிடிப்பை வைத்து நம்ம சொல்லலாம்.
புரியுது, புரியுது.
அப்போது வள்ளுவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் தான் பிறந்தான், நீ யார் முடிவு பண்ணுறதுக்கு?
ம்.
ஏன் வள்ளுவன் 5000 ஆண்டுகளுக்கு முன்னர் பிறந்திருக்க முடியாதா? நீ யார் அதை சுருக்கிறதுக்கு? உனக்கு யார் அந்த அத்தாரிட்டியை கொடுத்தது?
ம்.
நீ யார் முடிவு செய்வது அதை?
புரியுது.
இப்படி தமிழை சுருக்கி இருக்கின்ற நபர் தான் இந்த கருணாநிதி.
ம்.
சரியா? வள்ளுவனுக்கு குமரி முனையில் சிலை ஏன்னா இது யாராவது கேட்டாங்களா?
ம்.
சரி, அந்த சிலையை பார்த்துருக்கீங்களா? ஒரு சிலை என்றால் என்னன்னு தெரியுமா? ஒரு சிலை என்பது முழுமை அடைந்திருக்க வேண்டும். 3Dன்ட்டு இந்த பக்கம் பார்த்தாலும் சிலை இருக்கணும், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிலையோட பின்புறம் இருக்கணும்.
ம்.
இன்றைக்கும் நீங்கள் போனீங்கன்னாக்கா நம்ம தஞ்சை பெரிய கோவில், பெருவுடையார் கோவில் போங்க, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பல சிற்பங்கள் இருக்கின்றன, சிலைகள் இருக்கின்றன. இந்த சிலைகள் சிற்பங்கள் எல்லாமே வந்து சிலைகளுக்கும் சிற்பங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த சிலை சிற்பங்கள்லாம் எடுத்தீங்கன்னாக்க முழுமை அடைந்திருக்கும்.
ம். ம்.
10 ரூபா கொடுத்து விநாயகர் சதுர்த்திக்கு போய் பிள்ளையாரை வாங்குறோம்ல, மண் பிள்ளையாரை வாங்குறோம்ல, அதை போய் அந்த 10 ரூபா கொடுத்து வாங்குறோம்ல, அந்த மண் பிள்ளையாரை எடுத்து பாருங்கள், முன்னாடி இருக்கும், பின்னாடி எடுத்தீங்கன்னா பின்புறமும் அது முழுமை அடைந்திருக்கும்.
ம். புரியுது, புரியுது.
நீங்கள் குமரியில் இருக்கக்கூடிய வள்ளுவர் சிலை பின்னாடி பார்த்துருக்கீங்களா?
ம். ஆனா அதையுமே இங்க யாரும் பண்ணலல்ல.
புரியல.
அந்த சிலையை கூட வேற யாரும் வைக்கலல்ல. கருணாநிதி அவர்கள் தானே வச்சாரு.
அந்த சிலையை முதல்ல அந்த சிலையை வைக்கணும்னு வச்சது, கோரிக்கை வைத்தது யார்?
ம்.
ரானடே. கருணாநிதி ஒன்றும் முடிவு பண்ணல. அந்த சிலையை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது ரானடே. சரியா? ரானடே கோரிக்கை வைத்து, ரானடே தான் பார்த்தீங்கன்னாக்கா விவேகானந்தர் பாறைக்கும் காரணமாக இருந்தவர்.
ம்.
ரானடே அதை கோரிக்கையாக வைத்து அந்த கோரிக்கையை கருணாநிதி ஏற்றுக்கொண்டார். அதுக்கப்புறம் கிடப்பில் போட்டு விட்டார்.
ம்.
சரியா? அதற்கு அடிக்கல் நாட்டியது யார்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். மொரார்ஜி தேசாய் அவர்களை வரவழைத்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அடிக்கல் நாட்டப்பட்ட அந்த கல் வந்து தனியாக நிற்கும்.
ம்.
சரியா? இப்போ அடிக்கல் நாட்டினார். அதற்கப்புறம் கருணாநிதி 89 ஆட்சிக்கு வரார். 89 ஆட்சிக்கு வந்து அவர் அதை கிடப்பில் போட்டுட்டார், ஒன்றும் பண்ணல. 91 செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த வள்ளுவர் சிலையை அடிக்கல் நாட்டியது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ற காரணத்தினால அதை நம்ம அதுக்கான உருவத்தை கொடுப்போம்னு வெண்கலத்தால் ஆன சிலையை முடிவு செய்தார்கள். அதுவும் யார்?
ம்.
நாகப்பா, புகழ்பெற்ற ஸ்தபதி நாகப்பா என்கிற அந்த ஸ்தபதியை வைத்து அந்த குடும்பம் பார்த்திங்கன்னா புகழ்பெற்ற குடும்பம். இன்றைக்கும் அவங்களுடைய இது இருக்குது, மணி நாகப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஜியு போப், இந்த மாதிரி நிறைய சிலைகளை வந்து இங்கே ஏற்படுத்தி கொடுத்தவங்க அந்த குடும்பம்.
ம்.
அவர்களை வைத்து முடிவு செய்கிறார்கள். அந்த வெண்கல சிலை எப்படி முடிவு செய்யப்பட்டது தெரியுமா? அமர்ந்த கோலத்தில் வள்ளுவர்.
ம்.
அந்த அமர்ந்த கோலத்தில் வள்ளுவர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க உள்ளுக்குள்ளேருந்து, அதாவது வள்ளுவருடைய கண் வரைக்கும் போகிற மாதிரி லிஃப்ட்டு. அப்போவே நான் சொல்கிறது 91லேயே அது முடிவு செய்யப்பட்டது.
ம், ம்.
சரியா? அவருடைய கைகள் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள் இருக்குது பாருங்கள். இந்த ஓலைச்சுவடிகளில் பால்கனி மாதிரி இருக்கும். இங்கிருந்தும் நீங்கள் கடலை பார்க்கலாம்.
புரியுது, புரியுது.
மேலே போய் அவருக்கு கண்கள் வழியே நீங்கள் கடலை பார்க்கலாம். சூரிய உதயம் அஸ்தமனத்தை பார்க்கும் வகையில் அது நிறுவப்பட்டது, திட்டமிடப்பட்டது.
ம். ம். ம்.
அதற்கு 3 கோடி ரூபாய் அவர் ஒதுக்கினார். அப்புறம் மணிநாகப்பா வந்து அதை வேலையை ஆரம்பிச்சிட்டு இருந்த பொழுது இவங்க ஆட்சி போய் 96ல் கருணாநிதி ஆட்சி.
ம்.
கருணாநிதி ஆட்சி வந்த பொழுது நாகப்பா குடும்பத்திலும் இந்த கருணாநிதி குடும்பம் வந்து பேரம் பேசி காசு கொடுத்தா தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு ஏதோ சொல்லி அவங்க முடியாதுன்னு கழண்டுக்கிட்டாங்க. ஏன்னா பாரம்பரியமிக்க குடும்பம், முன்னா மாதிரி திருட்டுறையில் குடும்பம் கிடையாது.
ம். ம்.
அப்படின்னும் பொழுது அவங்க வந்து கழண்டுக்கிட்டாங்க. அவங்க கழண்டுக்கிட்ட பின்னர் கணபதி ஸ்தபதியை வைத்து உருவாக்கப்பட்டது தான் அந்த சிலை. அந்த சிலையை பாருங்கள், ஒரு சிலை இருக்குன்னா அதோடைய முகம் அப்படின்னு இருக்குது, டோர்சோன்னு சொல்லுவோம், இந்த மார்பக பகுதின்னு இருக்குது.
ம்.
இதெல்லாம் ஏதாவது சரியான அளவுகோலில் இருக்கா பாருங்கள். மார்பக பகுதியோட முகம் பகுதி பெருசாக இருக்கும்.
ம்.
இப்படி தான் உன் சிலையை வைப்பியா? உங்கள் அம்மா உங்கள் அப்பாவுடைய சிலையை மட்டும் அழகாக கொண்டு வந்து வச்சிங்கல்ல, தத்ரூபம் வைக்கணும்னு வச்சிங்கல்ல, ஏன் வள்ளுவனுக்கு அப்புறம் மட்டும் அப்படி வச்சிங்க சிலையை?
இல்ல, இதெல்லாம் திட்டமிட்டு செய்யப்பட்டதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
வேற என்ன சொல்கிறீங்க? ஏங்க ஒரு மேலாடை போடுறீங்க வள்ளுவனுக்கு, மேலாடை போட்டு அந்த மேலாடை வஸ்திரம் போடுறீங்க, இந்த வஸ்திரம் திரும்பி கீழே வர வேண்டாமா?
ம்.
வந்திருக்கா? வள்ளுவனுக்கு தாவணி மாட்டி விட்டவர் தான் கருணாநிதி. போய் பாருங்க அந்த சிலையை. இன்னும் ஒரு 15-20 ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு வைங்க, இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த வள்ளுவன் சிலையே கருணாநிதி சிலை,
ம்.
கருணாநிதி தான் வள்ளுவன். என்ன ஒன்றும் இல்லை, கூலிங் கிளாஸை மாட்டி விட்டால் போதும், கருணாநிதி தான் வள்ளுவன்.
ம்.
இப்படி 3 விரலை காண்பிக்கிறார். இது மனைவி, துணைவி, இணைவியை குறிக்கும். சரியா? இந்த பக்கம் ஓலைச்சுவடி, இது சர்க்காரியா அறிக்கை.
சரி. ம்.
கருணாநிதி எப்படிப்பட்ட பெருமைமிகு தலைவர் என்பதனை புகழாரமாக கொடுத்த ஓலைச்சுவடிகள் அது. இப்படின்னு தான் பேசப்படும்.
ம்.
இன்னி வரைக்கும் தமிழக மாணவர்களுக்கு திருக்குறளை காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது தமிழ்நாட்டில். சரியா?
ம்.
திருக்குறளை இலவசமாக உன்னால் கொடுக்க முடியல, அதை காசு கொடுத்து மாணவர்கள் வாங்க வேண்டிய ஒரு நிலை இங்கே இருக்குது. இதில் நீ சிலையை வைத்து என்ன பண்ண போகிற? சரி, பின்னாடி போய் பாருங்கள் அந்த சிலையை. புடைப்பு சிற்பங்க, அது சிலையே கிடையாது, புடைப்பு சிற்பம். ஒரு பக்கத்துலேருந்து புடைத்து கொண்டு நிற்கக்கூடிய ஒரு புடைப்பு சிற்பம் அது. சரியா?
ம்.
வள்ளுவனை பின்னாலேருந்து பார்த்தீங்கன்னாக்க, நான் வேணால் அந்த ஃபோட்டோ அனுப்புகிறேன் உங்களுக்கு.
ம்.
வள்ளுவனை குட்டிச்சவரில் அமர்த்தியது தான் கருணாநிதியின் சாதனை.
ம்.
இதற்கு கருணாநிதியே ஒரு விருதை வழங்கி கொள்கிறார். என்ன? தங்க எழுத்தாணி.
ம்.
தங்க எழுத்தாணி விருது கொடுத்தது யாரு? கருணாநிதி. விருது வாங்கிக்கிட்டது யாரு? கருணாநிதி. எதற்கு இந்த சிலையை வடித்தார்? இந்த எழுத்தாணி எங்கே இருக்கணும்? முதலமைச்சருக்கு கொடுக்கின்ற விருது என்பது எங்கே இருக்கணும்? கருவூலத்தில் இருக்கணும்.
தலைமைச் செயலகத்தில் இருக்கலாம்.
தமிழ்நாடு அரசாங்கத்தோட கருவூலத்தில் இருக்கணும். சரி, குறைந்தபட்சம் அண்ணா அறிவாலயத்திலேயாவது இருக்கணும்.
ம்.
இருக்கா?
ம்.
இருக்கா? எங்கே போச்சு இந்த எழுத்தாணி? எந்த வீட்டுக்கு போச்சு எழுத்தாணி?
ம்.
இதுதான் கருணாநிதி. சரியா?
புரியுது.
இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க எப்படியெல்லாம் வந்து இந்த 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 மொழியை குலைத்திருக்கிறார்கள், கொச்சைப்படுத்தி இருக்கிறார்கள், இந்த மொழியை வைத்து இவர்கள் பிழைப்பை நடத்தி இருக்கிறார்கள் அப்படின்றத நீங்கள் இன்னும் மணிக்கணக்காக நான் சொல்லிகிட்டே போகலாம்.
ம். ம். புரியுது. கலைஞர் திரு கருணாநிதி அவர்களுடைய பிறந்தநாளை ஒட்டி செந்தமிழ் விழா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க முதலமைச்சர் நடக்கிறதுக்கான சொல்கிறார். செந்தமிழ் விழா. ஏன்னா செந்தமிழை கொண்டு வந்ததே கலைஞர் தான் அப்படின்னு சொல்லிட்டு செந்தமிழ் விழா.
அதான் சொல்கிறேன். அப்போ அதுக்கு முன்னாடி செந்தமிழே இல்லையா?
ம். இல்லை, அவரோட காலகட்டத்தில் செந்தமிழ்னு சொல்லிட்டு நமக்கு
அதுக்கு முன்னாடி என்ன நீலத்தமிழ் இருந்ததா? பச்சை தமிழ் இருந்ததா? என்ன இருந்தது?
இல்லை, அவரோட காலகட்டத்தில் செந்தமிழ் அங்கீகாரம் நமக்கு தமிழுக்கு வந்தது.
என்ன அங்கீகாரம் கிடச்சிது?
ம்.
அதுவும் ஒரு மோசடி, செம்மொழி அங்கீகாரம். இந்த செம்மொழி அங்கீகாரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க, செம்மொழி என்ற அங்கீகாரத்தை கருணாநிதி பெற்றுக் கொடுத்தார். எப்படி பெற்றுக் கொடுத்தீர்கள்?
ம்.
பாராளுமன்றத்தில் பேசுகிறார். யார்? தயாநிதி மாறன் பேசுகிறார் பாராளுமன்றத்தில். இதெல்லாம் குறிப்புகள் இருக்குது, நான் சும்மா அடிச்சு விடலை.
ம்.
பாராளுமன்றத்தில் பேசும் பொழுது அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். யார்? காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அமைச்சர் இவர் ஜெயபால் ரெட்டி, ஜனதா கட்சியிலிருந்து பின்னர் காங்கிரஸில் சேர்ந்தவர் ஜெயபால் ரெட்டி எதிர்ப்பு தெரிவிக்கிறார்.
ம்.
தமிழுக்கு மட்டும் செம்மொழி என்பதனை ஏற்க முடியாது என்று சொல்கிறார்.
ம்.
தமிழுக்கு மட்டும் நீங்கள் செம்மொழி என்பதனை ஏற்க முடியாது என்று ஜெயபால் ரெட்டி எதிர்ப்பு தெரிவித்த நிலையில், அதை என் தாத்தாவிடம் சென்று நான் சொன்னேன். தாத்தா சொன்னார், ஆமாம் சரிதானே, தெலுங்குக்கும் கொடுக்கட்டும், கன்னடத்துக்கும் கொடுக்கட்டும், மலையாளத்துக்கும் கொடுக்கட்டும், கொடுப்பதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் எந்த அளவில் கொடுக்கிறார்கள் என்றால், தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் எல்லாமே 2500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது.
ம்.
எல்லாவற்றிற்கும் செம்மொழி அந்தஸ்து. அப்போ என் தமிழை 2500 ஆண்டுக்கு சுருக்கியவன் நீ. அப்படியே பின்னாடி போங்க, 1984 இதே மாநிலங்களவையில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் பேசுகிறார். என்ன சொல்கிறார்? உலகிலேயே 2 மொழிகளுக்கு மட்டும்தான் நீங்கள் செம்மொழி அந்தஸ்தை கொடுக்க முடியும். கிரேக்கம் லத்தீனத்துக்கு கொடுக்க முடியாதுன்றாங்க, சமஸ்கிருதத்துக்கு கொடுக்க முடியாதுன்றாங்க.
ம்.
இரண்டே மொழிகளுக்கு மட்டும்தான் நீங்கள் கொடுக்க முடியும், ஒன்று தமிழ், இன்னொன்று ஹீப்ரு. இது ரெண்டுக்கு மட்டும்தான் நீங்கள் கொடுக்க முடியுன்றாங்க.
ம்.
செல்வி ஜெயலலிதா பதிவு செய்கிறார் மாநிலங்களவையில். இருக்குது அப்படியே நீ கிளாசிக்கல் தமிழ் ஸ்டேட்டஸ் ராஜ்யசபா செல்வி ஜெயலலிதா, டாக்டர் ஜெயலலிதா ஸ்பீச் எடுத்து பாருங்கள், குறிப்பிட்டிருக்காங்க.
புரியுது.
இத்தனைக்கும் அவரை நீங்கள் ஆரிய வந்தேரி பார்ப்பனர் இதெல்லாம் சொன்ன பொழுதும் கூட, பாப்பாத்தி அதெல்லாம் சொன்ன பொழுதும் கூட அவர் என்ன பதிவு பண்ணுறார்? தமிழை தவிர வேறு எந்த மொழிக்கும் நீ இந்த மண்ணில் கொடுக்க முடியாதுன்றாங்க செம்மொழி அந்தஸ்து. நீ என்ன பண்ணியிருக்க?
ம்.
தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாம் ஒன்று தான்.
எல்லாமே 2500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது தான். இது சொல்கிறதுக்கு நீ யார்? இது சொல்கிறதுக்கு சோனியா காந்தி யார்? நீங்கள் யார்? வள்ளுவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் தான் பிறந்தான். இதை கருணாநிதி முடிவு செய்வார்.
ம்.
தமிழ் 2500 ஆண்டுகளுக்கு முன்னர் தான் பிறந்தது. இதையும் கருணாநிதி முடிவு செய்வார். இது செம்மொழி, இதுக்கு ஒரு அந்தஸ்து, இதற்கு உனக்கு செம்மொழி நாள் அப்படின்னு வேற கொண்டாடணுமா? என்ன அயோக்கியத்தனம் இது! எனக்கு தெரிந்து கருணாநிதி உருப்படியாக படைத்த ஒரே மொழி கனிமொழி. இதை தவிர்த்து எந்த மொழியும் கருணாநிதி படைத்ததாக எனக்கு தெரியல.